சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதாரம் எடுத்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? சிவபெருமானின் ருத்ர அவதாரமே ஆஞ்சநேயர் என்பது அனைவருக்கும் தெரியும். விஷ்ணு ராமராக அவதாரம் எடுக்கும்போது கருடன், ஆதிசேஷன், மகாலட்சுமி என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவதாரம் எடுத்தபோது சிவபெருமான் எதற்காக வானர குலத்தில் அவதரிக்க முடிவு செய்தார் என்பதற்கு பின்னால் புராணங்களில் ஒரு கதை சொல்லப்படுகிறது. இது சிவபெருமானின் கருணையை உணர்த்தும் ஒரு கதையாகும். இதுவே ஆஞ்சநேயர் அவதாரத்திற்கான காரணமும் ஆகும். பிரம்மச்சாரி கடவுளான ஆஞ்சநேயர் பிறந்த கதை அவரது தாயார் அஞ்சனாவின் கதையுடன் தொடர்புடையது. பிரம்மாவின் சபையில் அஞ்சனா ஒரு அப்சரசாக இருந்தாள். ஒருமுறை அஞ்சனா ஒரு குரங்கு தனது காலை ஆசனமிட்டு தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டாள். அதை பார்த்தவுடன் குதூகலத்தில் அந்த குரங்கின் மீது பழங்களை எறிந்தாள். சட்டென்று குரங்கு முனிவராக மாறி தவம் கலைந்து எழுந்தது. கடும் சினம் கொண்ட அந்த முனிவர் அஞ்சனா யார் மீதாவது காதல் கொண்டால் அந்த தருணமே குரங்காக மாறிவிடுவாள் என சாபமிட்டார். மன்னிப்பு கேட்டு மன்றாடினாள் அஞ்சனா. தனக்கு குரங்கு முகம் இருந்த போதிலும் தன் கணவன் தன்னை நேசிக்க வேண்டும் என்றும் அவள் கேட்டுக்கொண்டாள். சிவபெருமானின் அவதாரமே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்றும் அப்படி பிறந்தவுடன் தான் சாப விமோச்சனம் பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாள். அவள் மீது இரக்கம் கொண்ட அந்த முனிவர் அஞ்சனாவிற்கு அவள் கேட்டபடியே வரமளித்தார். முனிவரின் சாபத்தின்படி பூமியில் அவதரித்த அஞ்சனா காட்டில் ஒரு நாள் ஒரு ஆடவனை சந்தித்து அவன் மீது காதலில் விழுந்தாள். காதலில் விழுந்த அந்த தருணமே அவள் குரங்காக மாறினாள். அவள் அருகில் வந்த அந்த ஆண் தன்னை கேசரி என்றும் தான் குரங்குகளின் அரசன் என்றும் கூறினான். குரங்கு தலையை கொண்ட மனிதனான அவனால் நினைத்த நேரத்தில் மனிதனாகவும் உருமாற முடியும், குரங்காகவும் உருமாற முடியும். இதை கண்டு ஆச்சரியமடைந்தாள் அஞ்சனா. தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அஞ்சனாவிடம் அவன் கோரினான். அந்த காட்டிலேயே அஞ்சனாவும் கேசரியும் திருமணம் செய்து கொண்டனர். சிவபெருமானை நினைத்து ஆழ்ந்த தவத்தில் இருந்தாள் அஞ்சனா. இதனால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் அவளுக்கு வரம் ஒன்றினை வழங்கினார். முனிவரால் தனக்கு கிடைத்த சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற சிவபெருமானே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என கூறினாள். மறுபக்கம் அயோத்தியாவின் அரசனான தசரத சக்கரவர்த்தியும் கூட பிள்ளை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்தி கொண்டிருந்தார். இதனால் மனம் குளிர்ந்த அக்னி தேவன் அரசனிடம் புனிதமான பாயாசத்தை கொடுத்து அதனை அவருடைய மனைவிகளுக்கு கொடுத்து தெய்வீக தன்மையுள்ள பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளும்படி கூறினார். தன் மூத்த மனைவியான கௌசல்யாவிற்கு அந்த பிரசாதத்தை கொடுக்கும்போது அதில் சிறிதளவை ஒரு பறவை எடுத்துச் சென்றது. அஞ்சனா தவம் புரிந்த இடத்தருகே அந்த பாயாசத்தை அந்த பறவை விட்டுச் சென்றது. காற்றின் கடவுளான வாயுவிடம் அந்த பாயாசத்தை அஞ்சனாவின் கைகளில் போடுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். பாயாசத்தை பார்த்த அஞ்சனா மிகுந்த சந்தோஷத்துடன் அதை விழுங்கினாள். அதை உண்ணும் போது சிவபெருமானின் அருளை அவள் உணர்ந்தாள். அதன்பின் குரங்கின் முகத்தை கொண்ட ஒரு மகனை அவள் பெற்றெடுத்தாள். அக்குழந்தை சிவபெருமானின் அவதாரமாகும். அந்த குழந்தை பல பெயர்களில் அழைக்கப்பட்டது. ஆஞ்சநேயா, அஞ்சனாவின் மகன், கேசரி நந்தனா, கேசரியின் மகன், வாயு புத்ரா அல்லது பவன் புத்ரா, காற்றின் கடவுளான வாயு தேவனின் மகன். தன்னுடைய குழந்தை பருவத்தில் மிக பலசாலியாக விளங்கி வந்தார் அனுமான். தன் தந்தை கேசரி மற்றும் தாய் அப்சரஸ் அஞ்சனாவின் சக்திகளை அவர் பெற்றனர். வாயு தேவனின் மகன் என்பதால் காற்றை போல் மிக வேகமாக செயல்பட்டார். ஆஞ்சநேயரின் பிறப்பால் அஞ்சனா தன் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்றார்.
ஆஞ்சநேயர் பிறந்தவுடன் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்ற அஞ்சனா வானுலகிற்கு திரும்பினாள். ராமபிரானின் தீவிர பக்தனான ஆஞ்சநேயர் ஏழு சிரஞ்சீவிகளில் ஒருவராகவும் ராமபிரானின் தீவிர பக்தனாகவும் விளங்கினார். ராமாயணத்தில் அனுமன் ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரம். அஷ்ட சிரஞ்சீவிகளில் ஒருவரான அனுமன் சிவபெருமானின் ருத்ர அவதாரமே என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமருக்கு சேவை செய்ய சிவபெருமான் ஏன் ஒரு குரங்காக அவதாரம் எடுத்தார் என்றால், மகாவிஷ்ணு ராமராக அவதாரம் எடுக்க பூலோகத்திற்கு புறப்பட்ட போது விண்ணுலக வாசிகள் அனைவரும் அவருடன் வர விரும்பினர். குறிப்பாக ராமருக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஆவல் அனைவருக்கும் இருந்தது. மகாலட்சுமி சீதையாகவும் ஆதிசேஷன் லட்சுமணாகவும் அவதரிக்க சிவபெருமான் ராமருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வானர இனத்தில் அனுமனாக அவதாரம் எடுத்தார். ஒரு நாள் சிவபெருமான் தியானத்திலிருந்து எழுந்து வரும்போது ராமா ராமா என்று ராம நாமத்தை உச்சரித்து கொண்டே வந்தார். இதை கேட்ட பார்வதி தேவி, கடவுளாகிய தாங்களே இன்னொரு கடவுளின் பெயரை உச்சரிப்பது ஏன் என்று கேட்டார். அதற்கு சிவன், ராமா என்ற சொல் பிரம்மத்தையும் விஷ்ணுவின் அவதாரமான இளவரசனையும் குறிக்கின்றது என்றார். ராமர் தனக்கு பிடித்த அவதாரமாகவும் பூலோகத்தில் அவதரித்து அவருக்கு தொண்டு செய்ய போவதாகவும் சிவபெருமான் கூறினார். இதை கேட்டு பார்வதி தேவிக்கு கோபம் வந்துவிட்டது. தான் சிவபெருமானை ஒரு நிமிடம் கூட பிரிந்திருக்க மாட்டேன் என்றார். அதற்கு ஈசன், பூலோகத்திற்கு அனுப்பப் போவது என்னுடைய ஒரு சிறு பகுதிதான், மற்றபடி நான் இங்குதான் இருப்பேன் என்று சமாதானப்படுத்தினார். பின்னர் பல விவாதங்களுக்கு பிறகு சிவபெருமானின் அவதாரம் ஒரு குரங்காக இருக்க முடிவு செய்யப்பட்டது. பார்வதி தேவி தானும் இறைவனுடன் வருவதாக கூறினால். சிவபெருமான் அதற்கு சம்மதம் கொடுத்து தான் எடுக்கப் போகும் அனுமன் அவதார குரங்குக்கு வாலாக இருக்கலாம் என்று முடிவு செய்தார். அதற்கு பார்வதி தேவியும் ஒப்புக்கொண்டாள். எனவே சிவபெருமான் குரங்காகவும் அதன் வாலாக பார்வதி தேவியும் அவதாரம் எடுத்ததால் தான் அனுமன் அழகாகவும் பலசாலியாகவும் இருக்கின்றார். அனுமனின் பலம் அவரது வாலில் உள்ளது என்பார்கள். ராமர் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை புரிந்திடவே சிவபெருமான் அனுமன் குரங்காக அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன.